ஆமா, நான் எந்த ஒரு பி டீமும் இல்லைங்கிறத ஒரு தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன். நான் வந்து மக்களோட ஏ டீம், மக்களோட டீம், இது மக்களுக்காக பணி செய்ய வந்திருக்கோம். இதுல வந்து கண்டிப்பா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்ய வரும்போது இந்த மாதிரி ஊழல் உள்ள சில அரசியல்வாதிகள் இந்த மாதிரி தான் குறை சொல்லுவாங்க. இது வரைக்கும் அவர் மதிப்புக்குரிய திரு நாராயணசாமி அவர்கள் வந்து இது வரைக்கும் மக்களுக்காக எந்த வேலையும் செஞ்ச மாதிரி தெரியல. அவர் தான் 4-5 இடம் பாண்டிச்சேரி சுத்தி வாங்கி போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் கூட அது எப்படிங்கிற மாதிரி தெரியல அவருக்கு. அதே மாதிரி அவர் வந்து மக்களுக்காக சில தொகையை வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா ஏடிஎம்ல இருந்து கூட எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு 88 ரூபாவோ 80 ரூபா அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மக்களே வந்து இவங்களோட செயல்பாட்டை பார்த்து வெறும் 2 சீட்டு மட்டும் இவங்களை கொடுத்துருக்காங்க. அப்பனா தெரியும், மக்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ்ன்னு இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்க. இவங்களை வந்து நம்ம என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு கட்சியா தான் பார்க்க முடியும். இவங்க வந்து நம்ம தமிழர் இனத்துக்கே துரோகம் செஞ்ச ஒரு கட்சி. இன்னைக்கு அவங்களுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை. நம்ம நாட்டுல வந்து உட்கார்ந்து பேசுற கூட அவங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு கட்சினா அது ஒரு கட்சி தான். அதே மாதிரி ஊழலுக்கே வழிவகுத்து கொடுத்த கட்சின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தான். இன்னைக்கு 2G scamma இருக்கட்டும், இல்ல உலகத்துல மிகப்பெரிய ஸ்கேம் இல்லாத ஸ்கேம் புதுசு புதுசா புது புது விதமா கண்டுபிடிச்சதுன்னா அந்த கட்சியாக தான் இருக்கும். அதே மாதிரி காங்கிரஸ் எடுத்தீங்கன்னா அந்த காந்திங்கிற பேரே வந்து அவங்க அதையும் திருடி கொண்டு தான் வச்சிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய சொந்தமான ஒரு பேர் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஊழல்ங்கிறதுக்கு பேர் போனதே காங்கிரஸ், காங்கிரஸ் தான் ஊழல் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கும்போது இன்னைக்கு இவங்க வந்து இந்த மாதிரி பேசுறது ரொம்ப காமெடியாகவும் ஒரு விளையாட்டுத்தனமாகவும் இருக்கு.